ஏத்துக்கு போட்ட குறுகுறுன்னே பார்ப்பேன். முடி மேல இல்ல, இங்க இருக்கு. ஆமா, ஆளை பாரு, திருட்டு பயல.
ஏன் ஏ எடுத்து வச்சு விடுறா வாயில.
எடுத்தந்தாலும் வாயில வை. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா.
தக்கத்தமி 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 தா.
என் 4 பேரும் கை முட்டி கணேசங்கிறது எனக்கு டப்பு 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 டப்புன்னு பாத்ரூம்ல அடிச்சுக்கிட்டு கடை.
பாத்துக்க
பாத்ரூம் பக்கத்துலேயே கட்டி வச்சிருக்காங்க. இதுல வாசிக்க சொல்லியா, கட்டையில வாசிக்க சொல்லி.
போவோம் போ ரெண்டு பேரும்.
ஆமா, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா. தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தரைக்கிட்ட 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 தை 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 புள்ளு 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 கிள்ளு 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 கை முட்டு கை முட்டு கை முட்டு கை முட்டு கால் முட்டு கால் முட்டு கால் முட்டு கால் தங்கு தத்த தங்கு தத்த தங்கு தத்த தங்கு தத்த புள்ளு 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 ராமதாஸ் ஒன்னப்பட்டு புழுக்கு
சி அதானே. சி இந்த தர்றேன். அட வாத்தா புழுக்கு
கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த வந்து நக்கு வந்து நக்கு வந்து நக்கு வந்துட கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிடுமு நீ நக்க நீ நக்க நீ நக்க மொட்டை நான் நக்க நான் நக்க நான் நக்க நக்க தக்கு முக்கு தக்கு முக்கு தக்கு முக்கு உன் புட்டு கத்தா புட்டு கத்தா புட்டு கத்தா புட்டு கொஞ்ச நக்க கொஞ்ச நக்க கொஞ்ச நக்க கொஞ்ச நக்க கிளு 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 கிட்டு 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 ஒன்ன போட்டு புழுக்க வைக்க சொல்லியா?
என்ன ஓண்டுட்டே இருக்கு. சி ராமர் கூட்டிக்க. சே அவளை அட்ரா அவளை உன்னை போட்டு கையை அதுலயே வைக்கிறேன்.
அம்மா அந்த ஊர்ல இருந்து ரெண்டு அருவா மரம் அருவா இருந்தா கொண்டு வாங்க.
தக்க தருகிறத்தோ ஜெயராஜ் ராதா செல்வி கீ இந்த ஐயர் மலை மேடையில ஒன்னப்பட்டு வா.
அவனுக்கு பதிலா நான் வர்றேன், பேசாம இருக்கேன்.
நீ வந்து செஞ்சுட்டு நக்குனாலும் அப்படி நக்கிவிட்டு போயிருவேன். கை பொண்டாட்டிக்கே கடன் சொல்றாளா ஒன்ன போட்டுக்கிட்டு வா.
உனக்கு என்னைக்கு சொன்னேன்?
சாகிற வரை உன் தலையெழுத்து நீ பெட்டி வாசிச்சு தான் சாகணும். அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க மகராசங்க சோளங்குருளி தங்கராஜு தான். விதவிதமான பெண்கள், 5500 ரூபாய் சம்பளம், விதவிதமான சாப்பாடு, கூட்டிட்டு போறதுக்கு வேனு. இந்த குடுப்பனை யாருக்காவது இருக்கா?
நான்லாம் சித்தாள் வேலைக்கு போய் போட்டு ஊமை குத்து வாங்கிட்டு வந்துருக்கிறேன்.
கொத்தனார கொள்றதுக்கு
ஒரு கொத்தனாரு சட்டியா தூக்கு சட்டியா தூக்கு சட்டியா தூக்கு தூக்குன ஒரே தூக்கா செத்துட்டேன் கொத்தனார்.
என்கிட்ட ஒரு தூக்கு குண்டு இருக்கு வேணுமா?
உன் குண்டு சொறி பிடிச்ச கொண்டு அங்கே சமூகராஜா. ஆமா, நான் பாடக்கூடிய மெலோடி சாங்க அவர் டப்பாவில் வாசிக்கணும்.
யார் டப்பாவில?
எது ஓன் டப்பாதே போ.